அண்மை செய்தி, கள்ளக்குறிச்சி அடுத்த சின்னசேலத்தில் உள்ள சாம்பிராணி ஊதுபத்தி தயாரிக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பொன்னுசாமி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பொன்னுசாமி, இந்த திடீர் தீ விபத்திற்கு என்ன காரணம், கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள பூண்டி கிராம எல்லையில் சாம்பிராணி ஊதுபத்தி தயாரிக்கும் விநாயகா ப்ராடக்ட் என்ற தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வெளிமாநில மற்றும் உள்ளூர் கூலி தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம்போல் கூலி தொழிலாளர்கள் அனைவரும் பணி செய்து கொண்டிருக்கும் போது திடீரென தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் தீப்பற்றிய தீ மளமளவென பரவி குடோன் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த தீ விபத்தால் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. இது குறித்து தகவல் அறிந்து வந்த சின்னசேலம் தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வர போராடினர். இருப்பினும் தீயை கட்டுப்படுத்த முடியாததால் நயினார்பாளையம், தியாகதுருகம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. இதில் பல லட்சம் மதிப்புள்ள சாம்பிராணி ஊதுபத்தி தயாரிக்கும் வேதிப்பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் தயாரித்த பொருட்கள் உட்பட ஒரு டாடா ஏசி வாகனம் அனைத்தும் எரிந்து சாம்பலானது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கள்ளக்குறிச்சி தீயணைப்பு மாவட்ட அலுவலர் இருசம்மாள் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் எவ்வளவு சேத மதிப்பு இருக்கும் என்ற நிலையில் அதை பார்வையிட்டு வருகின்றனர். மேற்கொண்டு உள்ளுக்குள் ஏதாவது தீ புகைந்து கொண்டிருக்கிறதா என்றும் இப்பொழுது பார்வையிட்டு வருகின்றனர். உடனடியாக மின்சார வாரிய அதிகாரிகள் மின்சாரத்தை துண்டிக்கப்பட்டதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதனால் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பொன்னுசாமி.